டேய் மூசா, என்னுடைய ஒவ்வொரு திட்டத்தையும் கடைசி நேரத்தில் வந்து தவிடுபடி ஆக்கி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய முடிவு நெருங்கிடுச்சு. நீ அந்த ஓலைச்சுவடியை எப்படி எடுக்கிறேன்னு நானும் பார்க்கிறேன்டா. வரேன். ஆ.
இவன் தான் என்னுடைய எதிரி லீஸ் வாங். போயிட்டான். இனிமே எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. வாங்கக்கா போலாம்.
கருப்பணசாமி
முன்ன மாதிரி ஊர்ல சொல்லி புதைக்க சொல்லிடலாம். ஆஹா, புதைச்சா மறுபடியும் வேற உடம்புக்குள்ள பூந்துருவான். எரிக்க சொல்லிடலாம்க்கா. வாங்க போலாம்.
வாவளவா.
எதை நம்புறது எதை நம்பாம விடுறதுன்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு மூசா. இப்படியெல்லாம் கூட நடக்குமான்னு எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு.
நான் சொன்னதெல்லாம் கனவோ கற்பனையோ இல்லையா, அத்தனையும் நிஜம்.
என்ன நிஜமோ போப்பா, செத்து போன ஒருத்தரோட உசுறு இன்னும் அவர் வாழ்ந்த வீட்லயே உலவிக்கிட்டு இருக்கு. இன்னொருத்தன் செத்து கொண்டு போய் புதைச்ச பின்னாடியும் மறுபடியும் உயிரோட வர்றான். கேட்டா செத்தவன் உடல்ல புகுந்திருக்கிறது உன்னோட எதிரின்னு நீ சொல்ற. என்னதான் கலிகாலமா இருந்தாலும் இப்படியா கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நடக்கும்?
பூமியில மனுஷங்களா பிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிற உங்களுக்கு இதெல்லாம் அதிசயமாவும் ஆச்சரியமாவும் இருக்கலாம். ஆனா
எங்களை மனுஷங்கன்னு பிரிச்சு சொல்றியே, அப்போ நீ யாரு?
நான் மனுஷ வடிவத்துல இருக்கிற பூதம்.
பூதமா?
பயப்படாதீங்க. நீங்க உங்க மனசுல கற்பனை பண்ணி வச்சிருக்கிற அந்த கெட்ட பூதம் இல்ல, பூதலோக பூத குலத்தை ஆட்சி செய்யற நல்ல பூதம்.
விஷத்திலேயே நல்ல விஷம் கெட்ட விஷம்னு தனித்தனியா இருக்குதா?
ஐயா, உங்க கண்ணு முன்னாடியே உங்க எதிரி கருப்பணசாமியை அழிச்சிருக்கிறேன். அதே கருப்பணசாமி உருவத்துல வந்த என்னோட எதிரி லீயையும் அடிச்சு விரட்டி இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன விஷத்தோட ஒப்பிடுறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கியா?
மூசா, இங்க நடக்கிறதையெல்லாம் பார்த்து அப்பா ரொம்ப குழம்பி போயிருக்காரு. அவர் அப்படி சொன்னதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மூசா. நீங்க என்ன வேலைக்காரனா பார்த்தாலும் நான் உங்களை சொந்த அக்காவா தான் பாக்குறேன்னு அன்னைக்கு நீ சொன்னியே, அதே மாதிரி நீ சொன்னபடியே நீ பூதமா இருந்தாலும் என் வளவனை காப்பாத்தி கொடுத்ததால நீ எனக்கு கடவுளாதான் தெரியுற மூசா. நீ நல்லா இருக்கணும் மூசா.
அக்கா.
சரி மூசா, நீ நல்லது செய்யற பூதமாவே இருந்தாலும் உலகத்தில் இத்தனை கோடி பேர் இருக்கிறப்போ நீ எங்களை தேடி வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
ஐயா, இத நான் ஒரு வார்த்தையிலையோ இல்ல ஒரு வரியிலையோ பதில் சொல்ற விஷயம் இல்ல. நான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உங்களுக்கு உதவியும் செய்யல.
தாத்தா போகாதீங்க தாத்தா, தாத்தா போகாதீங்க தாத்தா.
விளக்கை பாதுகாக்கும் மந்திர பதுமைகளை வசியப்படுத்தினாலே போதும், அந்த பதுமைகளே விளக்கை உன்னிடம் கொண்டு வந்து கொடுத்துவிடும்.
பதுமைகளை வசியம் செய்யும் ஐந்து வார்த்தைகளை கொண்ட மந்திர வாக்கியம் ஐந்தாக பிரிந்து ஐந்து ஓலைச்சுவடிகளில் பூலோகத்தில் நான்கு திசைகளிலும் உள்ள ஐந்து ஜோதிடர்களிடம் உள்ளது.
இதுதான் நான் இங்க வந்ததுக்கான நோக்கம்.
தலையே கிறுகு இருக்குதுப்பா. உன் முகத்தை பார்த்தா நீ பொய் சொல்ற மாதிரியும் தெரியல. ஆனா நீ சொல்றதையெல்லாம் கேட்டா இதை எப்படி நம்புறதுன்னே தெரியல.
நாம நம்புனாலும் நம்பலனாலும் நம்ம கற்பனை கேட்டாத பல விஷயங்கள் நம்மள சுத்தி நடந்துகிட்டு தானே இருக்கு.
உண்மைதான் மூசா, இவ்வளவு நடந்த பிறகும் நீ பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுனால நீ சொல்றதையெல்லாம் உண்மைன்னு நம்புறேன். ஆனா நீ தேடி வந்த உடையப்பா உயிரோடு இல்லை. அவர் வச்சிருந்த அற்புதமான ஓலைச்சுவடியும் காணலையே.
உடையப்பாவும் உயிரோட தான் இருக்காரு. சுவடியும் கோவில்ல சிவனோட பாதுகாப்புல தான் இருக்கு.
என்னப்பா மறுபடியும் கண்ணாமூச்சி காட்டுற?
இது வரைக்கும் நான் சொன்ன எல்லாத்தையும் நம்பின நீங்க இதையும் நம்பித்தான் ஆகணும்.
நான் நம்புறேன் மூசா, நான் நம்புறேன். அவர் உயிரோட தான் இருக்காருங்கிறத நீ சொல்றத நான் நம்புறேன்.
மூசா சொன்னாலும் சொல்லலைனாலும் அந்த நம்பிக்கையில தானமா நீ வாழ்ந்துகிட்டு இருக்க.
வடிவு தான் புருஷங்கிறதுனால நம்புறா, நீ பூதசக்திங்கிறதுனால அவர் உயிரோடு இருக்கிறதா சொல்ற. இருந்தாலும் சாதாரண மனுஷனான எங்களுக்கு நம்ப முடியாத விஷயம்தான். ஆனா இப்போ கோயில தான் இருக்குன்னு நீ சொல்ற அந்த ஓலைச்சுவடி வடிவு போய் தேடும்போது அவ கைக்கு ஏன் கிடைக்கல?
சுவடியை எடுத்து கருப்பண்ணசாமியோட கையில குடுக்கற நோக்கத்தோட அவங்க தேடினதுனால அது அவங்க கண்ணுக்கு தென்படல.
போதும்பா போதும், ஒரே குழப்பமா இருக்கு, போப்பா.
இல்லம்மா, உடையப்பா உயிரோட வந்துட்டா எல்லா குழப்பமும் தீர்ந்து போயிடும். நானும் அவர் கையால சுவடியை வாங்கி படிச்சுட்டு கிளம்பி போயிடுவேன்.
அவர் எப்ப உயிரோட வருவாரு மூசா?
அவரோட உயிர் எப்படி பிரிஞ்சதுன்னு தெரிஞ்சாதான் அவர் எப்ப வருவாரு எப்படி வருவாருன்னு சொல்ல முடியும்க்கா.
பூட்டின அறைக்குள்ள போன உயிர் எப்படி போச்சுன்னு வெளியே இருந்த எங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? இந்த கேள்விக்கு அவரோட ஆன்மா மட்டும்தான் பதில் சொல்ல முடியும்.
சரி, எல்லாரும் பெரிய வீட்டுக்கு போய் உடையப்பா இறந்த விவரத்தை அவர் ஆன்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வாங்க, இதான் எங்க வீடு.
சரி வாங்க போலாம். ராமு, நீ உள்ள போ, பயப்படாம போ, நாங்க இருக்கோம்.
ஏண்டா உன்னை இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னல, ஏண்டா வந்த?
ஓஹோ, இவதான் ராமுவோட சித்தி கமலாவா?
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? உனக்கு மான ரோஷம் எதுவுமே கிடையாதா? அறிவு கெட்டவன. என்னடா பெரிய படைய கூட்டிட்டு வந்திருக்க, யாரா இவங்கெல்லாம்?
இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். வழி விடுங்க, சுதாவை பார்க்கணும்.
இங்க பார், நீ உன் தங்கச்சி சுதாவையும் பார்க்க முடியாது, சதாவையும் பார்க்க முடியாது. ஆமா, உங்க மனசுல என்ன பெரிய பாசமலர் அண்ணன் தங்கச்சி நினைப்பா பார்க்க வந்துட்ட, போடா வெள்ள.
ஹலோ ஹலோ, அவன் தங்கச்சி அவன் பார்க்க வந்திருக்கான், அதை தடுக்க நீங்க யாரு?
வாடி என் நாட்டாம காரி, அவனை நான் தடுப்பேன், தடுக்காம இருப்பேன். அதை கேட்க நீ யாரி? முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போடி.
ஏய், என்ன ஓவரா சவுண்ட் விடுறீங்க? நாங்களாம் சவுண்ட் விட்டோம் தாங்க மாட்டீங்க. ஆமா.
ஏய், என்னைய நீ மிரட்டுறியா?
என்ன ஏனா நீ என்ன பெரிய சொர்ணாக்காவா?
டேய், சொர்ணாக்காலாம் நம்மளுக்கு சுண்டக்கா தாண்டா.
சுண்டக்கா சைஸ்ல இருந்துட்டு இது சொர்ணாக்கா பத்தி பேசுது. என்னங்க என்னங்க சீக்கிரம் இங்க வாங்க.
என்ன கமலா, ஏன் சத்தம் போடுற?
இங்க பாருங்க, உங்க உத்தம புத்திரன் என்ன அடிக்கிறதுக்கு ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்கான்.
என்ன கமலா, இவங்களா உன்னை அடிக்க வந்தாங்க?
பார்த்தா சின்ன குழந்தைங்களா இருக்காங்களே.
இதுங்களா சின்ன குழந்தைங்க? ஒவ்வொன்னுத்துக்கு வாய் காது வரைக்கும் நீளுது.
ஹலோ, எங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதை விட்டுட்டு நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னு இவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஏண்டா ராமு, என்னடா அதெல்லாம்? யார் இவங்க?
அப்பா, இந்த வீட்டில் நடக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாதுப்பா.
தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் கிழிச்சிடுவாராக்கும்.
அந்த தைரியத்துல தானே நீங்க இப்படி ஆடுறீங்க. இனிமே உங்களால இப்படிலாம் ஆட முடியாது. டேய் ராமு, என்ன நடந்ததுன்னு உங்க அப்பா கிட்ட சொல்லு.
அப்பா, சித்தியால தான்ப்பா சுதாவுக்கு கண்ணும் போய் வாயும் பேச முடியாம போச்சுப்பா.
என்னடா சொல்ற? உண்மையாவா?
ஆமாப்பா, ஹேமா கிட்ட இருக்கிறது நம்ம சுதாவோட கண்ணுப்பா. நம்ம ஹேமா பேசுறது சுதாவோட பேச்சுப்பா.
என்னடா வளர்ற? சுதா கண்ணெடுத்தா ஹேமா கொச்சிட்டா உங்க சித்தி?
கிட்டத்தட்ட அப்படிதான்ப்பா. சித்திக்கும் மங்கம்மாங்கிற ஒரு மந்திரவாதி பொம்பளைக்கும் பழக்கம் இருக்குப்பா.
என்ன?
சுதாவுக்கு கண்ணு போன பிறகு ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா,
எனக்கு எதுக்கு நன்றி சொல்ற? நீ உன் புருஷனோட மூத்த தாரத்துக்கு தான் நன்றி சொல்லணும். அவ மட்டும் சுதாங்கிற ஒரு பொண்ணை பெத்து கொடுக்காம போயிருந்தா நாம அவ கண்ணையும் பேச்சையும் புடுங்கி உன் பொண்ணுக்கு கொடுத்துருக்க முடியுமா? அதனால தான் சொல்றேன், உன் புருஷனோட மூத்த தாரத்துக்கு நன்றி சொல்லுன்னு.
மங்கம்மாவும் சித்தியும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டனால என்னை அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டாங்கப்பா.
ஏ கமலா, நம்ம குழந்தைங்களுக்கு போய் இவ்வளவு துரோகம் பண்ணிருக்கியே, நீ ஏன் அப்படி பண்ண?
அவன் சொன்னதை நம்பிட்டீங்களா? அவன் பொய் சொல்றாங்க.
இல்ல கமலா, ஏன் ராமு பொய் சொல்லவே மாட்டான், உண்மைதான் சொல்லுவான்.
ஆமாப்பா, நான் சொன்னதெல்லாம் செத்து போன அம்மா மேல சத்தியம்ப்பா.
பாத்தியா, பெத்த தாய் மேல சத்தியம் பண்ணி சொல்றான். அப்ப அவன் சொன்னது உண்மைதானே?
ஆமா உண்மைதான். அதுக்கு என்ன இப்போ என் தலையை எடுக்க போறீங்களா?
ஹலோ, அவங்க உங்க தலையை எடுக்கிறாரோ இல்லையோ, உங்க பொண்ணு ஹேமாவோட தலைய மங்கம்மா எடுக்க தான் போறா.
என்னடி வளர, மங்கம்மா என் பொண்ணு தலையை எடுக்க போறாளா?
என்னம்மா வயித்துல புளிய கரைக்கிற? இங்க என்னதாம்மா நடக்குது?
முதல்ல சுடுகாட்டுல என்ன நடக்குதுன்னு பாருங்க. டே கௌதம்.
என் கண் கண்ட தெய்வமே கபாலிகா, என் குழந்தைய மீட்கிறதுக்காக நீ கேட்ட காணிக்கைய நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த அமாவாசை நாள்ல நான் பூஜைய ஆரம்பிச்சு நடுநிசியில இந்த பொண்ணை நான் உனக்கு பலி கொடுக்க போறேன்.
வேண்டாம், என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க, என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க, விட்டுடுங்க.
இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஐயோ ஐயோ, என் கெட்ட புத்தியால நல்லா இருந்த குழந்தைய நான் பலிபீடத்துல கொண்டு போய் தள்ளிட்டேனே. அடி என் மங்கம்மா, என்ன நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டியேடி. என் பொண்ணை ஒண்ணு செஞ்சிடாத, என் பொண்ணை எதுவும் செஞ்சிடாத.
அடி சண்டாளி, நீ பண்ண கொடுமையெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்த. நீ செஞ்ச பாவம், ஒரு பொண்ணு வாய் பேச முடியாம கண்ணு தெரியாம போயிட்டா. இப்ப ஒரு பொண்ணு பலிபீடத்திலேயே கொண்டு போய் விட்டியடி. அடி சண்டாளி, உன்னையெல்லாம் கடவுள் கூட மன்னிக்க மாட்டான்டி. என்ன தலை எடுத்துருவான்னு கேட்டல, உன் தலை எடுக்காம விட மாட்டான்டி. உன்ன செய்வி செய்வி சண்டாளி படுபா
என் பொண்ணு செத்துட்டாங்கிற செய்தி என் காதுல விழறதுக்குள்ள என்ன அடிச்சு கொன்னுடுங்க, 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 என்ன கொன்னுடுங்க.
ஆமா செத்துப்போ செத்துப்போடி. பாருடி, நீ இவ்வளவு கொடுமையை பண்ணியும் உன்னை அடிக்கும்போது அடிக்க வேண்டான்னு ஓடி வந்து தடுக்கிறானே, இந்த குழந்தைங்களையா கொடுமைப்படுத்தின? ஏ, உனக்கு நல்ல கதி வராதுடி, நல்ல கதியே வராது.
இல்லைங்க, நான் பண்ணது தப்புதாங்க, தப்புதான். நான் திருந்திட்டேங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
நீ திருந்தினா எனக்கு என்ன, திருந்தாட்டி போனா எனக்கு என்ன? நீ இனிமே இங்க இருக்க வேண்டாம், போயிடு, இங்க இருந்து போயிடு.
ஐயோ ஹேமா,
அம்மா கௌரி, அந்த மகமாயே உன் உருவத்துல உருவெடுத்து வந்த மாதிரி நினைக்கிறேம்மா. பலிபீடத்துல இருக்கிற என் பொண்ணை காப்பாத்துமா, காப்பாத்துமா, என் பொண்ணை காப்பாத்துமா.
அம்மா கௌரி, நான் பண்ண தப்புக்காகவும் நான் உன்னை திட்டி பேசினதுக்காகவும் என்ன என்ன வேணாலும் பண்ணுமா. ஆனா என் குழந்தைய சாக விட்டுறாதம்மா, என் குழந்தைய சாக விட்டுறாத.
நான் உங்க குழந்தைய சாக விடல. ஆனா ஹேமாவை காப்பாத்தின பிறகு நீங்க இவங்களை மறுபடியும் கொடுமைப்படுத்த கூடாது.
ஐயோ மாட்டம்மா, மாட்டேன். இனிமே ராமுவையும் சுதாவையும் என் வயிற்றுல பிறந்த குழந்தைங்க மாதிரி பாத்துக்கிறேம்மா. என்ன நம்புமா, என் மேல சத்தியம்மா, நம்புமா, நம்புமா.